இந்த காணொலியில் லாங் டிஸ்டன்ஸ் லவ் பற்றிய ஒரு கவிதை சொல்ல போகிறேன். இந்த விஞ்ஞான யுகத்தில் எல்லோருமே தங்களுடைய காதலை இந்த கைபேசி வழியை தான் கடத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வீடியோ கால் மூலமாகவோ அல்லது குரல் வழி உரையாடல் மூலமாகவோ தான் தன் காதலை வெளிப்படுத்துகிறோம். இப்படி வெளிப்படுத்தும் காதலர்கள் நேரில் சந்திக்க ஆசைப்படும் பொழுது எப்படிலாம் ஏங்குவாங்க என்பதை தான் இந்த கவிதையில் வெளிப்படுத்த போகிறேன். இந்த கவிதை இன்றுள்ள எல்லோருக்கும் பொருந்தும். கேளுங்க, உங்களுக்கும் பொருந்தலாம். சாந்தமாக பார்த்தே என்னை சாய்த்து விட்டாய், சாந்தமாக பார்த்தே என்னை சாய்த்து விட்டாய், சிறு சலனத்தை மூளைக்குள்ளே பாய்த்து விட்டாய், பாசமொழியால் அன்பை எனக்கு ஊட்டி விட்டாய், என்னை பல மைல்கள் தள்ளியிருந்தே வாட்டி விட்டாய், கருப்பு வெள்ளை படத்தை காட்டியே வண்ணம் பூசினாய், உன் கார்கூந்தல் கோதி பார்க்கும் எண்ணம் பூசினாய், நெருப்பென்று தெரிந்தும் கூட நெருங்க பார்க்கிறே, உன் நெஞ்சத்தை கொஞ்ச நேரம் உறங்க கேட்கிறேன், ஓடி வந்து கொஞ்ச நேரம் அணைப்பாயா, ஓடி வந்து கொஞ்ச நேரம் அணைப்பாயா, உன் ஓரவிழி கண்ணீர் கொண்டு நனைப்பாயா, இருகரத்தால் இதயம் நொறுங்க பிணைப்பாயா, இல்லை இப்படியே எங்க விட்டு வதைப்பாயா, என்னை இப்படியே எங்க விட்டு வதைப்பாயா.